அதாவது சிறந்த கமர்ஷியல் படங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு பல பேருக்கு பல உதாரணங்கள் வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பாட்ஷாவை கமர்ஷியல் படம், நல்ல கமர்ஷியல் படம் அப்படிம்பாங்க. சில பேர் துப்பாக்கியை நல்ல கமர்ஷியல் படம்பாங்க. சில பேர் அபூர்வ சகோதரர் மாதிரியான ஒரு பக்கா கமர்ஷியல் படத்தை நான் பார்த்ததே இல்லை, எல்லா மெட்டீரியலும் கலந்து அட்டகாசமான பேக்கேஜாக இருக்கும், அந்த கதை சூழலே ரொம்ப புத்தம் புதுசாக இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. சில பேர் கில்லியை சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச கமர்ஷியல் படங்களோட அந்த எண்ணிக்கை வேறு வேறாக இருந்துகிட்ருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம silambarasan அவர்கள் பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிச்ச ஒரு பக்கா கமர்ஷியல் படம்னா அது இதுதான்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் முன்னிலையிலும், அதாவது நம்ம சிம்புவர்கள் நமக்கே தெரியும், பிரம்மாண்ட இயக்குனர் Shankar உம் உலகநாயகன் Kamalhaasanும் சேர்ந்த indian two படத்தோட ஆடியன்ஸுக்கு வந்திருந்தார். இத்தனைக்கும் சித்தார்த் நடிக்க வேண்டிய கேரக்டரில் சிம்பு தான் நடிக்க வேண்டியது. ஆனால் சிம்பு அவர்கள் வெயிட் போட்டிருந்தார். indian two வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்ஸ் பிரச்சனால சிம்புவால் நடிக்க முடியல. ஆனால் இப்போ அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்தவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்னா அது நிச்சயமாக வந்து இந்தியன் படம் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. இந்த விஷயத்தை நான் வந்து kamal சார்கிட்டயே பல முறை சொல்லியிருக்கேன். சார், உங்களோட ஃபேவரட் படத்தில் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான படம்னா கண்டிப்பாக வந்து அது இந்தியன் தான் சார். இந்த படத்தை நான் வந்து பல நூறு தடவை பார்த்துருக்கேன். ஒரு கமர்ஷியல் படத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நம்ம shankar சார் இந்த படத்தை வச்சுருப்பார். இப்போது kamal சார் கூடவே சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்தியன் டூவில் தான் கிடைக்கல, ஆனால் தக் லைஃப்பில் கிடச்சிருக்கு. நான் அந்த மேடையில் பேசணும்னு சொன்னார். ஸோ சிம்பு அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படமாக இந்தியன் படம் தான் இது இருக்குது. ஏன்னா shankar இது வரைக்கும் இயக்கிய படங்கள்லேயே குவாலிட்டி வசூல் ரெண்டுலேயும் ஈக்குவலான ஒரு படம் அப்படின்னா இப்போ வரைக்கும் இந்தியன் தான். அவருடைய முதல்வனோ எந்திரனோ இது கூட பீட் பண்ண முடியல அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா எந்திரன் வசூல் இன்னைய தேதியில் பெரிய வசூலாக இருந்தாலும், முதல்வன் வந்து பெரிய வசூலாக இருந்தாலும் கூட இதில் வந்து பார்த்தீங்கன்னா படமாக அதில் சின்ன சின்ன குறைகள் இருக்கும். செகண்ட் ஹாஃப் சரியில்லை, அது சரியில்லைன்னு. ஆனால் இந்தியன் படத்தை ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு மூணு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆடியன்ஸை ஆணி அடித்த மாதிரி உட்கார வச்சிருப்பார் shankar அவர்கள். இத்தனைக்கும் வந்து அந்த காலத்தில் ஒரு ஃப்ளாஷ்பேக்னா ஓகே, ரெண்டு ஃப்ளாஷ்பேக்கு அது மூணு மணி நேரம் படத்தில் அதெல்லாம் தாங்காதுப்பா, எடுபடாதுப்பா, மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொன்னாலும் கூட shankar அவர்கள் தன்னுடைய திரைக்கதையின் மேல் நம்பிக்கை வைத்து அந்த படத்தை பண்ணார். ஸோ அதனால தான் சிம்பு அவர்களை சிலாகிச்சு இப்படி ஒரு கமர்ஷியல் படத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த படம் வந்திருக்கு. ஸோ யாரெல்லாம் சிம்பு சொல்கிற மாதிரி இந்தியன் படத்தை உங்கள் ஃபேவரட் படமாக நினைக்கிறீங்க, இல்லை shankar படத்துலேயே இந்தியனை தவிர வேற ஒரு படம் தான் எனக்கு ஃபேவரட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்ன படம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.